அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி நேயர்களே, 2024 2024 ராசி பலன் ரிஷபராசிக்கு பார்க்க போகிறோம். 2024 எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது என்ற பாடலுக்கேற்ப ரிஷபராசி நேயர்கள் இந்த வருடம் ஒரு நல்ல பலன்களை அனுபவிக்கப்படுகிறார்கள். பேச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மட்டும் மே மாதம் பேச்சாகிறார். மற்றபடி சனி கும்பத்தில் இருக்காங்க, பேச்சாகலை. ரிஷபத்துக்கு 10வது இடம். ராகு கேட்கல் பேச்சாகலை. ராகு வந்து இப்போ இருக்கிற பிளேஸ்மெண்ட் 23ல் எங்கே இருக்காங்களோ மீனத்தில் இருக்காங்க, அங்கேயே தான் இருக்காங்க. அது வந்து ரிஷபத்துக்கு 11வது இடம். கன்னி இல்லை கேது, அது வந்து ரிஷபத்துக்கு 6வது இடம். பார்த்தீங்கன்னா இப்போது குரு மட்டும் மே மாதம் பேச்சாகிறார். அது வரைக்கும் குரு எங்கே இருக்கார்? 12ல் இருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்கார் குரு. ஸோ இப்போ பலன்களை பார்த்துருவோம். ரிஷபராசிக்கு பொதுவாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு முழுவதும் ஒரு பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு பழைய கடனை அடைச்சிட்டு இருக்கிற கடனெல்லாம் கொடுத்துட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிதி நெருக்கடி இல்லாத ஒரு வாழ்க்கை, அற்புதமான ஒரு ஆண்டு. அதான் ஒரு செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். கடன் குறையும். சினிமா துறையில், ஊடகத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிக அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகிறது. ஸோ இப்போ குரு 12ல் இருக்கார். அவர் என்னென்ன பண்ண போகிறார் அடுத்த ஒரு 5 மாதத்துக்கு? சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு வெளியூர் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர நேரும். 12ல் இருக்க குரு பார்க்குற வேலை. அரசு உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் அதிகாரிகளுக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு 5 மாதம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, சுகாதாரத்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியான ஒரு காலகட்டம் நெக்ஸ்ட் ஒரு 5 மந்த். அதுக்கப்புறம் குரு எங்கே போகிறார்? ஜாதகத்துக்கே வரார், ரிஷபத்துக்கே வரார். குரு ரிஷபத்துக்கு வந்தால் என்ன ஆகும்? ஜென்ம குரு சுய விருத்தியை தடை பண்ணும், பரதேச அலைச்சலை ஏற்படுத்தும். அதான் ஊர் ஊராக போகிறது, வெளி பயணங்கள் போகிறது, வெளியூர் போகிறதுக்கு இதெல்லாம் கொடுக்கும். உறவினர் விரோதத்தை ஏற்படுத்தும். உறவினர் கூட மே மாதத்துலேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் பொருள் சேதமடையும், பொருள் காணாமல் போகும், பொருள் விரயமாகும், இதெல்லாம் ஏற்படும். இது வந்து கெட்ட பலனாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுக்கு பார்வை பலம் உண்டு. குரு 5 7 9, 5 5ஆம் இடம், 7ஆம் இடம் கலசஸ்தானம் கூட்டுத்தொழில், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 5 பார்க்குறார், குழந்தை பாக்கியம், மனமகிழ்ச்சி, கௌரவம், அந்தஸ்து, ஒரு புதிய பொருள் வாங்குறது, பொன் வாங்குறது, நகை வாங்குறது, புதிய பொருள் விருத்தி, புத்திர விருத்தி, கௌரவம், விசேஷ நற்பண்புகள், புதுசு புதுசாக குடும்பத்தில் ஒரு விசேஷம் நடந்துகிட்டே இருக்கும், மனமகிழ்ச்சி ஏற்படும். 7ஆம் இடம் கூட்டு தொழில், கல்யாணம், திருமணம், புதிய நண்பர்கள், பொன்பொருள் சேர்க்கை, வாகன யோகம், நல்ல வார்த்தைகள் உண்டாகும், நல்ல மனம் உண்டாகும். 9ஆம் இடம் தொழில் மாற்றம், உத்தியோக உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, பல புதிய நிகழ்ச்சிகளை கண்டுபிடித்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு மரியாதை அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அரசியலில் ஏதாவது பதவி கிடைக்கும், கவர்மெண்ட் வேலையில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும், ப்ரைவேட் ஜாபில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் அப்படின்னா சம்பள உயர்வு கிடைக்கும். இதெல்லாம் வந்து குரு 9ஆம் பார்வைக்கு ஒரு பலன். சரி, இப்போ சனி 10ல் இருக்கார், என்ன பண்ண போகிறார்? தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், தொழில் மாற்றம், தொழிலை ஒரு விருத்தி. அவர் வந்து 12, 4, 7 பார்க்குறார். புதிய வீடு மனை வாங்குதல், பழசை விற்று புதுசாக வாங்கலாம், இல்லை புதுசாக வாங்கலாம். அதே மாதிரி இவரும் 7 பார்க்குறார், அவரும் 7 பார்க்குறார். கல்யாணம் ரிஷபராசி நீங்களுக்கு இந்த வருஷம் நடக்க போகுது. இத்தனை வருஷமாக தடைப்பட்டு வந்த கல்யாணம் குருபலன் இந்த வருஷம் வருது. 12, 4, 7 வெளியூர் பயணம், கல்வி சார்ந்த வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், ஹையர் ஸ்டடீஸ், விசா ப்ராசஸ் எல்லாமே இந்த வருஷம் சக்ஸஸ் ஆகுது. ஃபாரின் போய் படிக்கிறவங்க படிக்கலாம் ஹையர் ஸ்டடீஸ்க்கு. வெளிநாட்டுக்கு போகணும், ட்ராவல் போகிறோம், ஆஃபீஸ் மூலமாக அனுப்பி வைக்கிறாங்க, போகலாம் தாராளமாக. ஸோ இந்த வருஷம் இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா அமைக்குது. ராகு 11 லாபம், கன்னி 6 வேலை. இந்த வருஷம் ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக ரிஷபராசிக்கு அமையுது. ராகு 11 இருக்கிறதுனால நீண்ட நாளாக இருந்த அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே வந்து உங்கள் பேரில் சாதகமாக தீர்ப்பு வாங்குறாங்க. 5ஆம் இருக்க கேது, செல்வம் செல்வாக்கு உயரும், ஜவுளித்துறை பழைய கடன்களை முழுமையாக அடைக்கும் ஒரு வாய்ப்பு, தாய் கிட்ட இருந்த பிரச்சனைகள் நோய்கள் எல்லாமே தீர்ந்து தாய்க்கு ஒரு நல்ல உடல் கிடைக்கிது. ஸோ தாய்க்கும் நல்லது, குடும்பக்கும் நல்லது, நல்ல ஒரு புதிய வீடு, மனை, வண்டி, வாகன யோகம் எல்லாமே இந்த வருஷம் அற்புதமாக இருக்குது ரிஷபராசிக்கு. இது எல்லாமே புது பலன். ஜாதக ரீதியாக திசா புத்தி அந்தர பலன்களை வச்சு தான் இதை முடிவு பண்ணணும். ஓகேவா? மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Please subscribe to our channel.